மகாலட்சுமியின் அருளை பெற நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் ஸ்ரீராமர் ராவனை போர் செய்து கொன்றுவிட்டு சீதாதேவியை பத்திரமாக மீட்டார். அப்பொழுது அன்னை சீதாதேவி ஸ்ரீராமரிடம், இங்கு நான் இருந்த ஒவ்வொரு நாளிலும் என் கஷ்டங்களை காது கொடுத்து கேட்ட இந்த மருதாணி செடிக்கு ஏதாவது நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று கூறி மருதாணி செடியிடம் சென்று உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு மருதாணி செடி, எங்களுக்கு எதுவும் வேண்டாம், இன்று உன் முகத்தில் மகிழ்ச்சி தெரிகிறது, உன்னை போல அனைத்து பெண்களும் மகிழ்ச்சியாக இருந்தாலே எங்களுக்கும் மகிழ்ச்சிதான், அது போதும் என்றது மருதாணி செடி. அதற்கு சீதை, உன்னதமான உன் குணத்திற்கு நான் ஒரு வரம் தருகிறேன். உன்னை யார் பூஜிக்கிறார்களோ அல்லது யார் உன்னை கைகளில் வைத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும், அவர்களின் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற வார்த்தையை தந்தார் சீதா பிராட்டி. அதனால்தான் இன்று வரை வட இந்தியர்கள் திருமணத்திற்கு முந்தைய நாளில் மெகந்தி விழா நடத்துகிறார்கள். இதன் காரணம் ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளாசி மணமகளுக்கும் திருமணத்தில் கலந்து கொள்ளும் உறவினர் பெண்களுக்கும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அத்துடன் மருதாணிக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. மருதாணியை ஒருவர் கையில் வைக்கும்போது மருதாணி வைக்கப்பட்ட கை சிவந்தால் எந்த நபர் மருதாணி வைத்தாரோ அந்த நபர் பாசமானவர் என்பதை உணர்த்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஆகையால் இந்த மருதாணி செடியை நாம் வீட்டில் வளர்ப்பதாலும் கைகளில் வைப்பதாலும் நாம் ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளை பெற முடியும் என்பது ஐதீகமாக கருதப்படுகிறது. நண்பர்களே, இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel Pugazh media. Thank you for வாட்சிங்.